இவன் தான் பீட்டர். 2 வாரத்துக்கு முன்னாடி இவனை தான் கார்பரேஷன்லேருந்து இல்லீகலாக கேட்சிங் பண்ணிட்டு போயிட்டாங்க. அவனும் அதுக்கப்புறம் நிறைய போராட்டங்களுக்கு அப்புறம் இவனை திரும்ப கூப்பிட்டு வந்தாச்சு. இப்போ 2 டேஸ் பிஃபோர் வந்து திரும்ப இவர் மிஸ்ஸிங்கு. அப்புறம் கார்பரேஷனில் எல்லா இதுலையும் செக் பண்ணி பார்த்ததுல நேற்று இங்கே இவர் இருக்கார். இந்த பையன் வந்து எப்படின்னா ரொம்ப நல்ல கேரக்டர். இவன் யாரையும் கடிக்க மாட்டான். பாருங்கள், இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும் இது எந்த மாதிரி ஒரு நேச்சரில் இருக்கான் அப்படின்னு. இவன் வந்து யாரையும் வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டான். நைட் டைமில் வந்து யாரோ சில பேர் வந்து துரத்திருக்காங்க. அது ஒரு ரீசனாக வச்சு இங்கே இருக்கிற சில பேர் வந்து இந்த dog வந்து எடுத்துகிட்டு போகணும், பீட்டரை வந்து கார்பரேஷன் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி இல்லீகலாக அப்ரோச் பண்ணி அவங்களுக்கு 1000 ருபீஸ் பே பண்ணியிருக்காங்க. அதுக்கான எவிடன்ஸும் இருக்குது. 1000 ருபீஸ் வாங்கிட்டு கார்பரேஷன் வந்து இந்த டாகை வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க. எவ்வளவோ கஷ்டத்துக்கு அப்புறம் வந்து இந்த டாகை வந்து நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். திரும்பவும் இந்த மாதிரி நிறையா வந்து இந்த ப்ராப்ளம் வந்து இந்த பீட்டருக்கு மட்டும் இல்லை, அந்த கார்பரேஷனில் போய் பார்த்தோம்னா இந்த பீட்டர் மாதிரி இன்னும் நிறையா குழந்தைகள் வந்து அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கிறத நான் அங்கே பார்த்தேன். ஸோ எல்லாருக்கும் ஒரு தீர்வு கிடைக்கணும். பீட்டருக்கு மட்டும் இல்லை, எல்லா தெருநாய்களுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கணும். இந்த மாதிரி மக்கள் வந்து தப்பான விஷயங்கள்லாம் சொல்லி இவங்களை வந்து தெருவில் வந்து பிடிச்சிட்டு போக சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நடக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு ஆக்ஷன் எடுக்கணும். Thanks.